புட்றா புட்றா, நீ ஒரே விளையாட்டு தான் மைலோக்கு. ஏசாமி புடி புடி புடி. இன்னைக்கு யாரு தான் யார் ஃபஸ்ட்டு அந்த பாலை பிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஐயோ என்னடா குதிச்சு குதிச்சு விளையாடுற இன்னைக்கு அவன். ம் எறா தம்பி, அதுலேருந்து எடுத்து பார்க்கலாம். எடுத்துருங்க. நாங்கள் சுற்றி சுற்றி விளையாடுவோம், சுற்றி சுற்றி விளையாடுவோம். ம் பாலை சுற்றி விடுறதில்ல, நாங்களே சுற்றி சுற்றி விளையாடுவோம். ஏசாமி பாலை சுற்றி விட்றான்னா டேய் அதை தட்டி விட்றா போதும். நீ என்னடா நீ சுற்றிக்கிட்டு இருக்க, ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்க டும்குட்டி. ஐயோ ஒரே ஆட்டம்தான். ஐயோ இன்னைக்கு இன்னைக்கு ஒரு வெறியில் இருக்கிறாரு சார். இன்னைக்கு விளையாண்டே தீரணும்ன்ட்டு. அடா என்னடா என்ன ஒரு ஆராய்ச்சி. ம் ஓகேவா, போதுமா?